வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபுத்தொடர் வரிசையில் பார்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். முதற்கேள்வி நாட்டுப்புறத்தான். இதற்கான விடை ஆப்ஷன் பி பட்டிக்காட்டான். நாத்தலும் பேறுதல். இதற்கான விடை பலமுறை சொல்லுதலால் நாவுக்கு பழக்கம் உண்டாதல். Option A. நாவடைத்து போதல், பேச முடியாமல் போதல். Option B. நாளடைவில், நாட்கள் செல்ல செல்ல. ஆப்ஷன் ஏ நாள் செல்ல செல்ல. நாளாவட்டத்தில் அப்படின்னா இதற்கான அர்த்தமும் நாளடைவில் தான். ஸோ ஆப்ஷன் பி நாளடைவில். நாளுக்கு நாள். இதற்கான விடை ஒவ்வொரு நாளும். Option A. நாள் ஓட்டுதல். இதற்கான விடை தாமதம் செய்தல், காலம் தாழ்த்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நாள் தள்ளுதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி காலம் கழித்தல். நானா விதமாய் போதல் அப்படின்னா பல வகையாய் சிதறுண்டு போதல். Option A. நிகண்டு பேசுதல். எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி பேசுவாங்க இல்லையா, ஸோ அவங்கள தான் எல்லாம் தெரிந்தாற்போல் பேசுதல். Option B. நித்திரை தெளிதல். நித்திரைன்னா நம்மளுக்கு என்னன்னு தெரியும், தூக்கம், உறக்கம்னு சொல்லலாம். ஸோ நித்திரை தெளிதல்னா உறக்கத்தை நின்று நீங்குதல். Option C. நிமிர்த்தி விடுதல். இதற்கு ஆப்ஷன் டி நன்றாய் புடைத்தல். நிலை குத்துதல் அப்படின்னா இறக்கும் தருவாயில் விழி முதலியன அசைவின்றி இருத்தல். Option A. நிலை நாட்டுதல். இதற்கான விடை தாபித்தல், ருசிப்படுத்துதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நிலை அறுத்தல். இதற்கான விடை அமைதி உறுதல். Option A. நிறுத்தி பார்த்தல். இதற்கான விடை நிறை சோதித்தல், ஆலோசித்தல், ஒப்பிடுதல். ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. நின்றாற் போல். இதற்கான விடை திடீரென்று. Option B. நீக்கு போக்கு. இதற்கான விடை இணக்கமாய் இருக்கை மற்றும் மரியாதை. ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நீச்சு நிலை அறிதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ உள்ள நிலைமையை சோதித்து அறிதல். நீட்டு முடக்கில்லாதவன். விடை ஏழை, உலோபி, குடும்ப கல கவலையற்றவன். ஸோ அனைத்தும் சரி. Option D. நீளம் பற்ற வைத்தல். இதற்கான விடை கதை கட்டுதல். Option B. நீளத்தில் விடுதல். இதற்கான விடை தாமதித்தல். Option C. நீர் பூத்த நெருப்பு அப்படின்னா ஆப்ஷன் டி சினத்தை வெளிக்காட்டாதவன். நுனிப்பில் மேய்தல், மேலெழுத்து வாரியாக படித்தல். Option A. நூல் போதல் அப்படின்னா ஆப்ஷன் பி விதவையாதல். நூறாம் புகுதல், நூற்றாண்டு வாழ்தல். Option A. நெக்குருக்குதல். இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலகுதல். Option B. நெஞ்சு புண்ணாதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி மனம் நோதல். நெஞ்சை பிளத்தல். இதற்கான விடை துக்கம் முதலியன மனதை வருத்தல். Option D. நெடுஞ்சான் கட்டை அப்படின்னா தண்டாகாரமாய் பூமியிற் கிடக்கை. Option A. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுத்தபடி இதற்கு விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
T N P S C group two group two எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்காக இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா Tamil, G K, maths, current affairs இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகும். நீங்கள் அப்படின்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் வரி வரி எடுக்கப்பட்ட ஒன்லைனரும் அதுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் ஆன்சர் கீயோட அவுட் ஆஃப் சிலபஸ் புக்கில் இருக்கக்கூடிய important out of syllabus book P D F ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஜிகேல பார்த்தீங்க அப்படின்னா history, economics, geography, polity, I N M, science அதுக்கான ப்ராக்டிஸ் கொஷின்ஸ், டெஸ்ட்டு, ஒன்லைன் எல்லாமே கொடுத்துருவோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருவோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா recorded video class, P D F, test practice questions, answer key with எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான். இந்த லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷன் பிடிஎஃப் உடைய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த இந்த பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு group two last time preparation P D F அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்கிறோம்.